வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு விஷயம் பூகம்பமாக வெடிச்சிருக்கு, அது பூதாகரமாகவும் போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு சொல்லி ஒரு மனசுக்குள்ள ஒரு இது இருக்குது. இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா என்றைக்குமே உங்கள்கிட்ட ஷேர் பண்ணாமல் நான் யாருக்கிட்ட சொல்ல போகிறேன். ஆனால் நான் பேசுகிற விஷயம் ஒரு நியாயமான விஷயந்தான். அதுக்காக வந்து என்னடா மாமா ஏற்கனவே எங்கிட்ட சூர்யா, அங்கிட்டு சுமி, அதுக்கப்புறம் இப்போ புதுசாக வந்து மூணாவதாக ஒரு ஆளை வந்து ஒரு கேரக்டரை உள்ளே கொண்டு வர்றாரு, இது எதுக்கு எதில் போய் முடிய போகுதோ அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாம் வந்து ஒரு மாதிரி கலக்கத்தோடு இருப்பீங்க. ஆனாலும் இந்த விஷயத்தை நான் பேசாமல் இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சுச்சுவேஷன். ஏன்னா அந்த மாதிரி அமைஞ்சு போச்சு என் வாழ்க்கையில். நான் பாட்டுக்கு ஒரு பாதையில் போய்கிட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தா ஒரு த்ரில்லிங், ஒரு சஸ்பென்ஸ், ஒரு ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அது எனக்கு அது என்னன்னு எப்படின்னு தெரியலை. எனக்கு மாத்திரம்தான் அப்படி நடக்குதா இல்லை எல்லார் வாழ்க்கையிலும் இப்படி இருக்குமாங்கிறது எனக்கு தெரியலை. நேற்று ஒன்றுமே இல்லை, லைவை முடிச்சுட்டு நான் எப்பயும் போல் போய் 7 மணி 7:30 மணிக்கு போய் அங்கே என்ன வேணுமோ உப்புமாவுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நைட்டும் லைவ் 9 மணிக்கு அவள் போட்டால் 10 மணிக்கு நான் லைவை போட்டேன். போட்டு முடிச்சுட்டு நான் எப்பயும் போல் நான் படுத்துட்டு செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு கிடக்கிறேன். அப்போ திடீர்னு பார்த்தா ஒரு விசும்பல் குரல், விம்மி இப்படி அழுகிற மாதிரி. இப்போ நம்ம எப்படி இப்போ பக்கத்தில் யாராவது அழுதா நம்மளுக்கு சவுண்டு கேட்கும்ல, அப்படியே ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா இவன் அந்த பக்கம் திரும்பி படுத்திருக்கா, ஆனால் வந்து குரல் கேட்க மாட்டேங்குது, காதில் ப்ளூடூத்து போட்டிருக்கா, ஆனாலும் விசும்பல் சவுண்டு கேட்குதே, அழுகுரல் கேட்குதே, என்ன அப்படின்னு சொல்லி ஏன் என்னப்பா என்னப்பா அப்படிங்கிறேன். திரும்ப மாட்டேங்கிறான். என்ன ஏன் திரும்ப மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்லிட்டு 2-3 தடவை தட்டியே திரும்ப இந்த பக்கம் என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி திருப்பி விடுறேன். பார்த்தா கண்ணு ரத்த கலரில் இருக்குது, கண்ணீர் வடித்து வடித்து ரெண்டு கண்ணுலையும் அப்படியே வீங்கி போய் கிடக்கு கண்ணு. ஏப்பா எதுக்குப்பா அழுகிற, தேவையில்லாமல் நல்லா தானே இருந்தேன், ஏன் இப்போ உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறேன். இல்லை, நீ என்னை விட்டு விலக போகிற, அதுக்கு உண்டான வேலைகளை பூரா நீ செஞ்சுக்கிட்டு இருக்க, திடீர்னு புதுசாக உனக்கு ஒரு சொந்தம் கிடச்சிருக்கு, அந்த சொந்தத்து பக்கம் உன் கவனம் பூரா போகுது, இதை நான் உன்னுடைய லைவ்லேயே நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டான். என்னடா சம்மந்தம் இல்லாமல் என்ன திடீர்னு இப்படி சொல்கிறா, என்ன நடந்துச்சு, அப்படி ஒன்றுமே இல்லையே, என்னங்கிறத சொல்லு சொல்லு சொல்லுங்கிறேன். இல்லை நான் நீயே உனக்கே நீயே சொல்லு, நீ என்ன பேசுன 6 மணி லைவில் அப்படின்னு சொல்லி கேட்குறா. நான் ஒன்றுமே பேசலையே, எப்பயும் போல தான் எல்லாரும் கமெண்டில் என்னை கலாச்சாங்க, நான் பதிலை கொடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளவுதானப்பா, வேற என்னப்பா அப்படின்னேன். இல்லை உங்கள் அத்தை பொண்ணை பற்றி நீ பேசின ஞாபகம் இருக்கா அப்படின்டா. அத்தை பொண்ணை பற்றி என்னப்பா பேசினேன், ஒன்றுமே பேசலையே, அவங்க வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு தானே சொன்னேன், வேற என்ன அப்படின்னு. இல்லை உங்கள் அத்தை பொண்ணை வந்து நீ உங்கள் அம்மா வீட்டில் கூப்பிட்டு வந்து ஜாமான்லாம் வாங்கி கொடுத்து அவங்கள வந்து இங்கேயே குடித்தனம் வச்சு அவங்க கையால் சோறாக்கி சமைச்சு சாப்பிட போகிறதா நீ சொன்னல, அந்த இது வந்து எனக்கு மனசை வந்து ரொம்ப ஹர்ட் பண்ணிருச்சு. எதுக்கு நீ இந்த முடிவு எடுத்த? எதுக்கு தேவையில்லாமல் அவங்கள இப்போ கொண்டு வந்து இந்த விஷயத்துக்குள்ளே உள்ளே கொண்டு வர்ற? நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? உங்க குறை வச்சேனா, திங்க குறை வச்சேனா, இல்லை சாப்பாட்டில் எதுவும் குறை வச்சேனா, இல்லை வேறு எதுவும் உங்கள்கிட்ட படுக்கிறதுல எதுவும் குறை வச்சேனா, இல்லை வேறு என்ன என்னால் உனக்கு என்ன உனக்கு இருக்குது? அப்பப்போ உன்னை நான் திட்டுவேன், உன்னை ஏதாவது செலவு பண்ணால் ஏன் இதுக்கு செலவு பண்ணேன்னு கேட்பேன். இவ்வளவு தானே நான் பண்ணுறேன். மற்றபடி உன்னை நான் அடிமையாக வச்சுருக்கேனா, இல்லை எனக்கு கீழே தான் நான் சொல்கிறத கேட்டு தான் நடக்கணும்னு எதுவும் உன்னை கட்டாயப்படுத்துகிறேன்னா? அப்படிலாம் எதுவுமே இல்லையே. அப்புறம் எதுக்கு நீ போய் உங்கள் மாமா பொண்ணுங்க கூப்பிட்டு வந்து மதுரையில் குடி வைக்கிறேன்னு சொல்லி எதுக்கு சொல்கிற? தேவையில்லாத புது பிரச்சனை நீ எதுக்கு உருவாக்குற அப்படின்னு சொல்லி அவள் கேட்டான். நான் கேட்குறேன், இவ்வளோ தூரம் வியாக்கியானமாக பேச தெரிஞ்ச உனக்கு எனக்கு ஒரு சோறு திங்கிற விஷயத்தில் நீ வந்து வந்து சோத்துக்கு செத்தவன், நீ வந்து ஆக்கி போடுற சோறை என் கண்ணு முன்னால் வச்சுக்கிட்டே என்னை அதுக்கு பதிலாக என்னை பிச்சைக்காரன்னு கூட சொல்லிட்டு போயிரு. என்னை சோத்துக்கு செத்தவன், சோத்துக்கு வழி இல்லாதவன், நான் ஆக்கி போடுறேன் வகை வகையான்னு சொல்லி என் காசில் ஆக்குற சோறை என்னையவே சாப்பிட வர்றதுக்கு முன்னாலேயே இந்த வார்த்தையை சொல்லிட்டு அவமானப்படுத்திட்டு எனக்கு நீ சோறு போட்டேன்னா அந்த சோறு என் உடம்புல ஒட்டுமா? நான் என்ன முடிவெடுத்தேன்? அந்த பிள்ளை பாவம், அதுக்கு ஒரு பையன் இருக்கான், ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் முடிச்சு கொடுக்கலன்னு நினைக்கிறேன். பையனும் ஒரு இதில் படிச்சுக்கிட்டு இருக்கான், தேர்ட் இயரோ செகண்ட் இயரோ படிக்கிறான். அப்படிங்கும்போது அந்த பையனுக்கு ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கும் சரி, அவங்க இங்கே வந்து இருந்தாங்கன்னா அவங்களுக்காக ஏதாவது நான் வந்து வேறு மாதிரி ஒன்றும் சொல்லலையே, நான் தப்பான ஒரு உறவு முறையவோ இல்லை அவங்க கூட வந்து நான் வந்து வேறு மாதிரி ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறேன்னோ நான் சொல்லலையே. அவங்க என்னுடைய ரத்த சொந்தம், என் தாய் மாமன், என்னுடைய அம்மாவுடைய தம்பி பிள்ளை பொண்ணுங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நான் முன்னால் நிற்கிறதுல என்ன தப்பு? அதுலேயும் இப்போ நீ பண்ணுற அந்த என்னை பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு என்னை அடிமைத்தனமாக வச்சுக்கிட்டு என்னை எதுனாலும் ஒரு ரூபா செலவு பண்ணாலும் உங்கள்கிட்ட கேட்டு தான் செலவு பண்ணணும்னு சொல்கிறது, எனக்குன்னு சொல்லி சுதந்திரம் இல்லாமல் என்னை பேச விடாமல் தடுக்கிறது, உனக்கு கீழே தான் எல்லாங்கிற மாதிரி என்னை அடிக்கிறது மிதிக்கிறது எல்லா வேலையும் பண்ணுற. சரி, உன்னைய விட்டுட்டு என் பொண்டாட்டி கூட போய் நான் வாழலான்னு முடிவெடுத்தாலும் என் பொண்டாட்டியும் என்னைய விட்டு நெடுதூரம் போயிருச்சு. எனக்கும் அவங்களுக்கும் டச் இல்லாத அளவுக்கு. முந்தியாவது கொஞ்சம் பக்கத்தில் நெருக்கமாக இருந்தோம், வாரத்துக்கு ஒரு 2 நாள் போவேன், வாரத்தில் போய் ஒரு நாளாவது கறிமீன் வாங்கி கொடுப்பேன், ஒரு நல்ல நாள் விசேஷம் அப்படின்னு சொன்னால் உட்காந்து லைவ் போடுவேன், சுமி கூட ஜாலியாக ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போடுவேன். இப்போ நீங்கள் பார்க்க நான் சுமி கூட ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டு எத்தனை மாதம் ஆச்சு நீங்களே யோசிச்சு பாருங்கள். இல்லைன்னா முன்னாலேலாம் வந்து போனால் சுமி கூட 2 ஷார்ட்ஸ் போடுவேன், ரீல்ஸ் போடுவேன். எல்லாம் அவங்களுடைய ஃபேன்ஸும் அக்கா நீங்கள் அமலா மாதிரி இருக்கீங்க, அண்ணே ரஜினி மாதிரி இருக்காரு, 2 பேர் சேர்ந்து வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. நாங்கள் உங்களுக்காகவாவது 2 வீடியோ போடுவேன். இவ வந்ததுக்கப்புறம் காய்ச்சி மூச்சுன்னு கத்துவா, இருந்தாலும் இவ கூட ஒரு 4 ஷார்ட்ஸ் ரீல்ஸை போட்டால் எல்லாம் சரியாக போயிடும். இப்போ என் பொண்டாட்டி வழியிலையும் எனக்கு ஆதரவு இல்லை. அவளும் வேற பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கா. என்னை வந்தாலும் சரி வரலன்னாலும் சரி என்னை லிஸ்ட்லேயே சேர்த்துக்கிறது இல்லை, என்னை ஒரு மனுஷனாகவும் மதிக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது எனக்குன்னு சொல்லி ஒரு யாராவது ஒரு கொப்பு ஒரு நான் வந்து ஒரு நாளைக்கு நீ உன்னால் பிரச்சனையானா முந்தி சுமி வீட்டுக்கு போவேன். நீ இந்த ஒரு ஒட்டையை மூக்கை அடித்து உடச்சி விட்ட, சில்லு மூக்கை அடித்து கொட்டையெல்லாம் கிழிச்சு விட்டு என்னை வந்து அனாதையாக போய் இருந்தப்ப நீ எங்கே போவேன்னு என்னை பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அந்த போதையிலையும் நான் கிளம்பி சுமி வீட்டுக்கு தான் போனேன். அப்போ சிக்குபாய் சிக்குபாய்ன்னு என்னை தங்க தட்டில் வச்சு தாங்காத குறையாக தாங்கினா என் பொண்டாட்டி. ஆனால் இன்னைக்கு அந்த நிலைமையில என் பொண்டாட்டி இல்லை. நீ எக்கேடு கட்டா எனக்கு என்ன, நீ அவகிட்ட அடி வாங்கினா என்ன, மிதி வாங்கினா என்னன்னு சொல்லி என்னையவே வெறுத்து ஒதுக்கிட்டான். அப்போ எனக்குன்னு ஒரு புது சொந்தத்தையும் ஒரு புது பந்தத்தையும் நான் ஏற்படுத்திக்கிறதுல என்ன தப்பு? அவங்க வீடாவது நீ என்னை அடிச்சா மிதிச்சா உதைச்சா அங்கே போகணும், ரொம்ப தூரம் 12 கிலோமீட்டர் தாண்டி போகணும். ஆனால் சுப்பிரமணியபுரம் திருநகருக்கு எனக்கு பக்கம். ஏதாவது உன்னால் எனக்கு நீ திடீர்னு நல்லா இருப்படா, திடீர்னு வந்து ஏதாவது தண்ணியை போடுவாடா, திடீர்னு உன்னால் எனக்கு வந்து அடிதடி ஏதாவது மண்டை ஓட இல்லை ஏதாவது நடக்கும்டா, அந்த நேரம் நான் எங்கடா போவேன்? நான் நேற்று கேட்டது அப்படி தான் கேட்டேன் அவகிட்ட. எனக்குன்னு சொல்லி ஒரு ஆதரவு வேணாமாடா, அவ பாணியிலேயே போய் அவளை குத்தணும், புரியுதா? எனக்கு நான் அதை தான் நான் எதிர்பார்த்தேன். அவள் அப்படியே நேற்று அப்படியே கெஞ்சினதும் கதறினதும் கண்ணில் அப்படியே ரத்த கண்ணீர் வடித்ததும் ஐயோ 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 பார்க்குறவங்களுக்கே ஃபீலிங் ஆகி அழுக வந்துரும்டா. அப்படி ஒரு சீனை போட்டாடா ஒரு சீனு. நீ இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன், புதுசாக ஒரு மூணாவதா ஒரு ஆளை கொண்டு வர்றியே இதனால அப்படின்னு சொல்லி அப்படியே நடிச்சா. நான் சொன்னேன், இதெல்லாம் என்னை நீ அடிக்கிறதுக்கு முன்னால் யோசிச்சிருக்கணும். என் பொண்டாட்டி எனக்கு சப்போர்ட் இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னை நீ தினசரி என்ன பாடுபடுத்துற, என்ன என்னை வந்து குரங்காட்டம் ஆட்டுற, தலையாட்டி பொம்மையா வச்சு என்னை ஆற்றியே. அப்போ இதையெல்லாம் அடக்கிறதுக்கு ஒருத்தி உதயம் ஆவா இல்லை, புதுசாக ஒருத்தி முளைச்சி வருவா இல்லை, ஆண்டவேன்னு ஒருத்தன் இருக்கான்ல, கடவுள் இருக்கான் குமாருன்னு சொல்லி சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க. அதனால தான் அந்த பிள்ளைக்கு இந்த மாதிரி திடீர் சம்பவம் என்கிட்ட பேசிச்சு. மச்சான் இந்த மாதிரி வந்து வீட்டுக்காரர் இல்லை, இது போக அவங்க ஒரு வண்டி வச்சுருக்காங்க போல், டூ வீலர் ஒரு, அதுக்காக தான் கூப்பிட்டுச்சு. ஆக்சுவலாக வந்து நேற்று என் செல்ஃபோனை எடுத்து நோண்டியிருப்பா போல். அதில் வந்து 20-25 நிமிஷம் நான் வந்து என் அத்தை பொண்ணுக்கிட்ட பேசியிருந்தேன். அதை வந்து இவ பார்த்துட்டு தான், ஏன்னா பதிஞ்சு வச்சுருக்கேன் அத்தை மகள் அப்படின்னு சொல்லி பதிஞ்சு வச்சுருக்கேன் பேரை போட்டு. அதனால் அதை பார்த்துட்டு ஏன் இவ்வளவு நேரம் பேசினேன் அப்படின்னு கேட்கும்போது நான் விளக்கம் சொன்னேன். இந்த மாதிரி ஒரு டூ வீலர் ஒன்று வச்சுருக்காங்களாம், அவங்க வீட்டுக்காரர் வந்து டியூ கட்டிக்கிட்டு இருந்தாராம். இப்போ அவர் இறந்து போயிட்டார். அந்த டியூ பணம் கட்டுறதுக்கு அவங்கக்கிட்ட பணம் கிடையாது. ஏன்னா வருமானம்னு வந்ததே அந்த வீட்டுக்காரருடைய வருமானத்தில் தான் அவங்க அவங்க குடும்பத்தை பார்த்துக்கிட்டு அந்த வண்டிக்கும் டியூவை கட்டிக்கிட்டு அவர் வந்து ஓட்டிக்கிட்டு இருந்திருக்கிறார். இப்போ அந்த ஆள் இல்லை, ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார். அப்போ அந்த வண்டிக்கு உண்டான பணம் அங்கே வந்து ஃபைனான்ஸுக்காரன் கேட்பேன், இல்லைன்னா வண்டியை சீஸ் பண்ணுவேன். என்ன மச்சான் பண்ணலாம், இந்த மாதிரி மாதம் மாதம் டியூ இம்புட்டு காசு வருது, இந்த வண்டி எவ்வளோக்கு போகும், இதோடைய விலையை சொல்லுங்கள், நான் அதை அப்படியே உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன், நீங்கள் வண்டியை எடுத்துகிட்டு போய் சேல்ஸ் பண்ணிவிட்டு அதில் வர்ற மிச்ச காசை கொடுங்க. இல்லையா இது வரைக்கும் நான் கட்டின டியூ இவ்வளோ ரூபா கட்டியிருக்கேன், இதில் ஒரு பாதி காசாவது எனக்கு கொடுங்க, என் குடும்ப செலவுக்கு உதவும். அவருக்கு இனிமேல் அடுத்து வந்து இந்த 40வது நாள் பாத்தியா ஓதுவாங்களாம், அதுக்கு பணம் தேவைப்படும். ஸோ நீங்கள் வந்து இந்த வண்டியை விற்றுட்டு கூட எனக்கு பணம் கொடுங்க மச்சான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். என் பையனுக்கும் அடுத்து காலேஜ் இந்த சேர போகிறான், இப்போ இந்த தேர்ட் இயர் வந்துருச்சு போல், ஃபீஸ் கட்டணும், இப்போ வீட்டில் தான் இருக்கான் மச்சான், அவனுக்கு வந்து பணம் கட்டணும், கொஞ்சம் ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுங்க மச்சான். நான் வந்து வேறு யார்கிட்டையும் நான் போய் கேட்குறதுக்கு எனக்கு இது இல்லை. ஏன்னா அவங்க அப்பாவும் என் மாமா தாய் மாமா அவரும் கொஞ்சம் வறுமையில் உள்ளவர் தான். என் இன்னொரு என்னுடைய அத்தை பொண்ணு ரெண்டாவது பொண்ணு, அந்த பொண்ணுடைய வீட்டுக்காரரும் உடம்பு சரியில்லாமல் தான் படுத்திருக்கிறாரு. ஸோ வந்து அவங்களுக்கு ஆதரவு இல்லை. அப்படிங்கும்போது நான் கொஞ்சம் நல்ல நிலமையில இருக்கிறதுனால என்கிட்ட வந்து அவங்களுடைய ரிக்வஸ்ட்டை கேட்குறாங்க, உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்க, திடீர்னு இப்படி ஒரு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போவாருன்னு எங்களுக்கு தெரியாது, இறந்துட்டார். இனி அடுத்த ஸ்டெப்பு நான் ஒரு யாருமே இல்லாத ஒரு ஆதரவற்று இல்லாத ஒரு ஆளாக இருக்கேன், எனக்கு ஏதாவது வந்து உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும். அதுவும் வந்து நீங்கள் கையிலேருந்து கூட கொடுக்க வேணாம் மச்சான், என் வண்டியை விற்று அந்த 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 காசில் எனக்கு வர்றதில் ஒரு பகுதியை கொடுங்க மச்சான், எனக்கு எவ்வளோ போதும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளை தாழ்மையாக தான் கேட்டுச்சு. இதை பற்றி தான் நாங்கள் பேசணும். அவங்க தங்கச்சி அக்காவும் அங்கே போயிருச்சு அந்த பொண்ணோட வீட்டுக்கு. ரெண்டு பேருமே பேசினாங்க, மச்சான் அந்த மாதிரி ஆமாம் மச்சான் தங்கச்சிக்கு வந்து இப்படி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணலாம் மச்சான், ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்லி தான் கேட்டுச்சுங்க. அப்போ தான் என் வீடியோவை பார்த்துருக்குங்க போல். நான் வந்து எங்கள் அம்மா வீட்டில் வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் கூட அந்த பிள்ளைய கூட வர சொல்லுப்பா, பிள்ளைய குட்டிகளோட இங்கேயே வந்து கூட அந்த பையலை வந்து அவசரப்பட்டு காலேஜில் சேர்க்க வேணாம், இந்த ஊர்லேயே கூட சேர்த்து மதுரையிலேயே நிறைய காலேஜ் இருக்குது படிக்க வைக்கலாம்ப்பா, இல்லை ஏதாவது பார்த்துக்கங்கப்பா, எங்கள் அம்மா வீட்டிலே இருந்துக்கங்க, நான் வருவேன், ஒரு மணி நேரம் லைவு 6 to 7 போட்டுட்டு நான் கிளம்பிடுவேன், நீங்கள் பாட்டுக்கு இங்கே இருந்துக்கங்கப்பா. இதுதான் பேச்சு. அந்த 26 நிமிஷம் பேசுனது இவ்வளவு தான், வேறு ஒன்றுமே கிடையாது. உடனே சந்தேகப்பட்டுக்கிட்டு நீ எதுக்கு உன் அத்தை பொண்ணுங்கள்கிட்ட பேசுன, நீ என்ன அங்கே என்ன ரொமான்ஸ் பண்ணியா, நீ திருப்பி வந்து உன் உறவுகளையெல்லாம் புதுப்பிக்கிறியா, இல்லை உனக்கு நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி என்னையவே எதிர்கேள்வி கேட்டால் நான் கேட்குறேன், வேற யாரோ ஒரு ஆள் புதுசாக ஒரு இந்த சென்னை நீசா இல்லை வேற யாரோ ஒரு மூணாவது மனுஷனை போய் மூணாவது மனுஷியை போய் நான் பார்த்து லவ் பண்ணவோ ரொமான்ஸ் பண்ணவோ பண்ணுனா நீ கேட்கலாம். ஒரு ஆதரவற்ற ஒருத்தவங்க, அவங்க விதவை, இப்போ அவங்க கணவரை இழந்துட்டாலே விதவை தானே. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆதரவு நான் கொடுக்குறதுல என்ன தப்பு? ஆதரவுனா நான் என்ன உடல் ரீதியாகவும் நான் போய் வந்து வேற மாதிரியுமா நான் ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னேன்? கிடையாதுல்ல. என் சொந்த ரத்தம், என் தாய் மாமைங்களுடைய பிள்ளைங்க, அப்போ அதுகளுக்கு ஏதாவது உதவணுங்கிற மனசு. நான் சம்பாரித்து சம்பாரித்து என் குடும்பத்துக்கும் 25 வருஷமாக செஞ்சிட்டேன், என் பிள்ளைகளுக்கும் வீட்டை எழுதி கொடுத்து அவங்க வகையிலையும் நல்லது பண்ணிட்டேன். ஆக எனக்குன்னு சொல்லி என் ரத்த சொந்தங்கள் என்கிட்ட உதவிகள் கேட்கத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க கஷ்டப்படுறாங்க, நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். என் காசை வந்து எங்கெங்கேயோ போகுது. உனக்கு செலவு பண்ணுறேன், உங்கள் அம்மாவுக்கு வேணும்னாலும் நீ அதில் செலவு பண்ணிக்கிற, உன் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டிக்கிற, உன் புருஷன் குடிக்கிறதுக்கு வேணும்னாலும் கொடுக்குற, உங்கள் அன்னைங்களுக்கு குடிக்க வேணும்னாலும் எடுத்து கொடுக்குற, எல்லாத்துக்குமே என்னைய தான் அட்டைப்பூச்சி மாதிரி உறிஞ்சி உறிஞ்சி என் ரத்தத்தை தான் நீ வந்து உழைப்பாக நான் யூடியூப்பில் வர்ற காசில் என்னை புரோக்கரு மாமான்னு கழுவி கழுவி ஊற்றுறாங்க, அதில் வர்ற வருமானத்தில் எடுத்து உனக்கு நான் தர்றேன். நீ மாத்திரம் அதை சாப்பிட்டு நீ மாத்திரம் அதில் வீடு கட்டி நீ மாத்திரம் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறியே. இந்த சம்பவம் நடக்கும்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. எனக்குன்னு இருக்கிற சொந்தங்கள் பூரா விலகி போயிருச்சுங்க. இப்போ வரைக்கும் என் செங்கோட்டையில் 1000 பேர் இருக்காங்க என் சொந்தக்காரவங்க. செங்கோட்டை, பம்புலி, வடகரை, இளஞ்சி, வல்லம், பாம்பு கோயில் சந்தை, சுரண்டை, இவ்வளோ ஊரில் என் சொந்தம் இருக்குது. ஆனால் இது வரைக்கும் ஒரு சொந்தம் கூட எனக்கு உன் கூட சேர்ந்ததுக்கப்புறம் என் கூட டச்சில் இல்லை. அது பூரா எங்கள் அப்பா வழி உறவுகள். எங்கள் அம்மா வழியில் இருக்கிற உறவுங்கிறது என் தாய் மாமே 2 பேர் இருக்காங்க. மூத்தவர் இறந்துட்டாரு, அதுக்கு அடுத்து உள்ளவர் சென்னையில் இருக்கிறாரு. அவர் பையன் இறந்ததுக்கு தான் நான் போகலை. அப்போ நான் குண்டாஸில் இருந்தேன் ஜெயிலுக்குள்ளே. என்னை யாருமே பார்க்க வரலங்கிற கோவத்தில் அவர் என் மச்சான் இறந்ததுக்கு கூட நான் போகலை. அதனால் அந்த உறவுகள் என்னை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. என் அம்மா இறந்ததுக்கு கூட அவங்க வரலை, நான் அதை இது பண்ணலை. ஆனால் என் அம்மா இறந்ததுக்கு என்னுடைய அவங்களுடைய சின்ன தம்பி, என் தாய் மாமே, சின்ன ஒரு மாமனார், சின்ன தாய் மாமே இங்கே இருக்கிறாரு. அவர் எல்லா எதையுமே மனசில் வச்சுக்கிறாம வந்தார். கடைசி வரைக்கும் எங்கள் அம்மாவோட காரியம் முடிகிற வரைக்கும் கூட இருந்தார். அவங்க மகளுங்களும் வந்துச்சுங்க. அப்படிங்கும்போது எனக்குன்னு இருக்கிற ரத்த சொந்தம் எங்கள் அம்மாவோட இறப்புக்கு வந்து மரியாதை செலுத்தின அந்த குடும்பத்துக்கு நான் ஏதாவது உதவி செய்கிறதுல என்ன தப்பு? நீங்கள் நியாயத்தை சொல்லுங்கள். இது அப்புறம் நான் அந்த இது இல்லாட்டினா அப்புறம் நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுனா என் சொந்தம்னு பக்கத்தில் இருக்கிறது அவர் தான். இப்போ நான் சுப்பிரமணியபுரத்தில் இருக்கேன்னா அவர் இருந்தால் சோலையழகுபுரம், இங்கேருந்து ஒரு 100 அடி தூரம் தான். ஆக எனக்காக வந்து என் குடும்பத்தில் இருக்கிற உயிர் ஒரே அந்த ரத்த சொந்தம் உயிர் அவங்க தான். அவங்க என் மாமனார், என் தாய் மாமே, அவங்க வீட்டுக்காரம்மா, மாமியார், அத்தை, அதுக்கப்புறம் என் இவங்க என் மச்சினைங்க, அது போக அவங்க 2 பிள்ளைங்க, இவங்க தானே இருக்காங்க. நாளைக்கு சப்போஸ் எனக்கு ஏதாவது ஒன்றுனா அவங்க தானே வந்து முன்னால் நிற்கணும். எதுனாலும் காரியம் பார்க்கணும், காரியம் நடத்தணும் அப்படின்னா அவங்க தானே எனக்கு உறவு. அப்போ அவங்கள வந்து நான் பகைச்சிக்கிற முடியுமா? அவங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இன்றைக்கி நான் ஏதாவது ஒன்று செஞ்சால் தானே நாளைக்கு எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அவங்க வந்து நிற்பாங்க, அவங்க வந்து செய்வாங்க. அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனுஷன் இருந்தால் ஒரே இடத்துல எல்லா காசையும் கொட்டக்கூடாது. ஒரு வருமானம் வருதுன்னா ஒரு நல்ல காரியத்துக்கும் செலவு பண்ணணும். உன் கவட்டக்குள்ளேயே எல்லாத்தையும் நான் போட்டுக்கிட்டே இருக்கேன், குணா குகையிலேயே எல்லாத்தையும் தள்ளிக்கிட்டே இருக்கேன். கட்டப்பை கருப்பியே கடைசி வரைக்கும் கெதின்னு கிடந்தேன்னா உன் சொந்த பந்தம் பூரா வந்து நின்று என் உடம்பை தூக்கி போட்டு என் ஆத்மா வந்து போய் இதாகுமா, சாந்தி அடையுமா? இல்லை அதை தான் நீ உன்னால் நடத்த முடியுமா எங்கள் முறைப்படி? அப்போ எனக்குன்னு சொல்லி இருக்கிறது என் தாய் மாமே. இந்த சோலையழகுபுரம் ஏதாவது ஒன்றுனா சுப்பிரமணியபுரம் ஜமாத்தில் வந்து பேசி எனக்காக சந்தாக்கு கபர்ஸ்தானுக்கு எல்லாம் ரெடி பண்ண போகிறது என் சொந்தம் என் தாய் மாமன் தான். அவருக்கு தான் அந்த உருத்து இருக்குது, அவருக்கு தான் அந்த சுருத்து இருக்குது.
ஆனால் என் மனைவி, அப்போ நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்பீங்க, சரி அப்போ உங்கள் மனைவி இருக்காங்கல்ல, சுமி இருக்காங்கல்ல, அப்போ அவங்களும் இருக்காங்க. அவங்க யாரு? என் ரத்தமா? என் மயங்க என் ரத்தம். சுமிங்கிறது யாரு? என்ன இருந்தாலும் அந்நிய பொண்ணு. என் சொந்தம் வர்ற மாதிரி வருமா? அப்போ என் சொந்தத்துக்காக நான் இன்னைக்கு ஏதாவது செஞ்சாதானே நாளைக்கு என் சொந்தம் எனக்கு வந்து நிற்கும். இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு ஆதரவை நான் கொடுத்தாதானே நாளைக்கு எனக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அதனால தான் நான் ஒரு முடிவெடுத்தேன். என்னுடைய மாமா பிள்ளைகளுக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை நான் செய்யத்தான் போகிறேன். இதை யார் தடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா ஒரு ஆதரவு இல்லாதவங்களுக்கு செய்கிறதுனால எனக்கு ஆண்டவன் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அள்ளி கொடுப்பான். என்னால் இல்லைனாலும் என் சகோதரிகள், என் மாப்பிள்ளைகள், அப்படியா மாமா உங்கள் சொந்தத்தில் ஒருத்தவங்க இப்படி இருக்காங்களா, இறந்து போயிட்டாங்களா, நாங்கள் இருக்கோம் மாமா, நீங்கள் யார்? எங்களுக்கு தாய் மாமே. உங்களுக்கு அவங்க யார்? உங்களுடைய முறை பொண்ணுங்க. அப்போ அதுக்கு உதவி செய்ய நாங்களும் ரெடியாக இருக்கோம்னு சொல்லி எத்தனையோ சகோதரிகள் என் மாப்பிள்ளைங்கள்லாம் ரெடியாக தான் இருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு தற்சமயம் நான் எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் இதுக்கு காசை கொடுங்க, அதுக்கு கொடுங்க, என் மாமா பிள்ளைக்கு இப்படி ஆகிப்போச்சு அப்படி ஆகிப்போச்சுன்னு கேட்க விரும்பலை. முதல்ல என் பங்கா எனது உரிமையில் நான் என் சம்பளத்தில் ஒரு பகுதியை அவங்களுக்கு கொடுத்து உதவி செஞ்சு முதல்ல அவங்கள பாதுகாக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த பையன் படிப்புக்கு என்னங்கிறத மெதுவாக யோசிப்போம். இதையெல்லாம் நான் பார்க்க வேண்டிய சூழலில் நான் வந்து கட்டாயப்படுத்தப்படலை, நானாக நிர்பந்தப்படுத்தப்படலை, எனக்கா ஆசைப்பட்டு நான் செய்யணும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு தப்பும் கிடையாது. அதை விட்டுவிட்டு நீ வந்து நீ அவங்களுக்கு செஞ்ச, நீ இவங்களுக்கு செஞ்ச, திடீர்னு எங்கள் தாய்மாமே மக உறவு முளைச்சிச்சு வந்துச்சு, இந்த கேள்வியெல்லாம் நீ என்னைய கேட்கக்கூடாது. ஏன்னா என் பணத்தை யாருக்கு செலவு பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நான் இன்னைக்கு வந்து எவ்வளவோ பாவத்தை சம்பாரித்து வச்சிருக்கேன். சில புண்ணியங்களை செஞ்சாதான் நாளைக்கு அது என்னுடைய மறுமை நாளில். ஏன்னா வந்து இஸ்லாத்தில் வந்து எப்பயுமே நபிகள் நாயகம் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ இம்மையை மாத்திரம் யோசிக்காத, உனக்கு மறுமைன்னு ஒன்று இருக்குது. நீ இறந்ததுக்கு அப்புறம் நீ சொர்க்கத்துக்கு போறியா நரகத்துக்கு போறியாங்கிறத தீர்மானிக்க போகிற எழுத்துன்னு ஒன்று இருக்குது. அதை வந்து நீ முடிவு பண்ணு. அதுக்கு நீ என்ன பண்ணணும், இன்னைக்கு நீ நன்மை செய்யணும். எல்லா விஷயத்தையும் போய் ஒரே இடத்துல ஒரு காமத்துக்காகவும் ஒரு குடிக்காகவும் பல இச்சைகளுக்காகவும் செலவு பண்ணுறதை நிறுத்திட்டு அதை ஒரு பகுதியாக மாத்திரம், அதை மொத்தத்துக்கே இருக்கக்கூடாதுங்கிறாங்க. எங்கள் இதில் வந்து இஸ்லாத்தில் விபச்சாரம் என்பது பெரிய குற்றம், நரகம். அதையும் தாண்டி நீ வந்து ஒரு ஆள் கூடவே இருக்க, இது மிகப்பெரிய பாவம். நீ வந்து ஒரு காரணம் சொல்கிற, ஏதோ தவறான வழியில் போன பெண்ணை திருத்தி வாழ்க்கை கொடுத்துருக்கேன்னு நீ சொல்கிற, அதனால ஒரு நல்ல பலன் உனக்கு கிடைக்கலாம். ஆனால் அதே நேரம் உன்னை சார்ந்தவர்களுக்கும் உன்னுடைய உதவிகளை நீ செய்யி. ஏதோ இவ்வளவு நாள் கிட்டத்தட்ட அந்த பிள்ளைகளுக்கும் கல்யாணம் முடிச்சு 15 வருஷம் இருக்கும். நான் போய் ஒரு கல்யாணத்தில் கூட அந்த பிள்ளை கல்யாணத்தில் நான் கலந்துக்கிறல. மூத்த பிள்ளையோட கல்யாணத்துலையாவது நான் கலந்துருக்கேன். நிச்சயதார்த்தத்தில் போய் கலந்துக்கிட்டேன். நானும் சுமியும் போனோம். அப்போ தான் அந்த பொண்ணே யாருன்னு எனக்கு தெரியும். இவ்வளவு அழகான பொண்ணை விட்டுவிட்டு எதுக்குப்பா வந்து எங்கள் அத்தா அம்மாட்ட சொன்னேன் நான், எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் போய் அந்நியத்தில் பொண்ணு எடுத்தீங்க, நம்ம ஊர்லேயே வந்து ஏன் நம்ம சொந்தத்திலேயே நம்ம அத்தை பொண்ணே இவ்வளோ சூப்பராக இருக்கே, மாமே மகளே, எதுக்காக நீங்கள் அங்கே இதை விட்டுவிட்டு போய் இங்கே போய் முடிச்சிங்கன்னு சொல்லி அப்போவே நான் எங்கள் அப்பா அம்மாவை திட்டினேன். அப்போ அவங்க சொன்னது நம்மளோட அவங்க வசதி வாய்ப்பில் கம்மியானவங்க, நம்ம கொஞ்சம் அவங்களோட கொஞ்சம் கெப்பாசிட்டியோடு இருந்தோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா சொன்னார், எங்கள் அம்மா சொல்லுச்சு. இப்போ காசு பணமாக வந்து நிற்கிது. இதே சொந்தத்தில் முடிச்சிருந்தா இந்நேரம் என் வாழ்க்கை வேறு மாதிரி போயிருந்திருக்கும். நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் இந்த மூணாவது மனுஷியே வந்திருக்க மாட்டா. சூர்யாங்கிற கேரக்டரே வந்திருக்காது, சுமிங்கிற கேரக்டர் வந்திருக்காது. இன்னைக்கு <clears throat> Sumi உட்கார்ந்து என்னைய தினசரி கழுவி கழுவி ஊற்ற வேண்டிய அவசியமும் கிடையாது. என் மான மரியாதையை காப்பாற்றிக்கிட்டு சொந்த குடும்பத்தோட சொந்த தாய்மாமன் பிள்ளைகளை கட்டிக்கிட்டு சந்தோஷமான வாழ்க்கையை நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இந்நேரம் ராஜா மாதிரி இருந்திருப்பேன் மான மரியாதையோட. இன்னைக்கு எல்லாத்தையும் கெடுத்து பொண்டாட்டி ஒரு பக்கம் என்னை வசப்படுறா, அவ புதுசாக சொகையில் அவன் வேன்னு சொல்லி உன்னை பிடிச்சிக்கிட்டு லவ் பண்ணிக்கிட்டு திரியிறா. இந்த பக்கம் இவனாலையும் எனக்கு தொல்லைதான். ஆக இந்த வாழ்க்கை எனக்கு வந்து இவன் நானாக இப்போ போய் தேடின வாழ்க்கை இல்லை, எங்கள் அம்மா அப்பாவாக ஏற்படுத்தினது. சரி, முடிஞ்சு போச்சு அந்த கதை. ரைட், இப்போதைக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நல்லது பண்ணோம்னா எனக்கு ஒரு மன திருப்தின்னு நினைக்கிறேன். வாழும்போது என்னத்தை நம்ம கொண்டு போக போகிறோம், சாகும்போது வாழ்கிற வரைக்கும் நல்லது செஞ்சுட்டு போவோம், நாலு புண்ணியத்தை சேர்ப்போம்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இதில் ஏதாவது தப்பு இருக்கா? இதில் ஊடால யார் வந்து தடுத்தாலும் நான் கேட்க போகிறது கிடையாது. அந்த பிள்ளைகளுக்கு அந்த டூ வீலரை விற்று கொடுக்க போகிறேன். அவன் படிப்பு, அந்த பையனுடைய படிப்பு செலவுக்கு என்னமோ என்னால் இயன்ற உதவியை நான் செய்ய போகிறேன். அந்த 40வது நாள் விசேஷத்துக்கு நான் என் மாமா மகளுக, என் மாமா மக, அது போக எங்கள் மாமா தாய் மாமா, அவங்க மனைவி, அவங்க பிள்ளைங்க எல்லாரையும் இதே காரில், என் கார் அது, நான் அவங்கள கூட்டிகிட்டு போய் அந்த 40வது நாள் எல்லா இதுலேயும் வைப்பாங்கல்ல விசேஷம், அதில் போய் கலந்துக்கிட்டு அவங்களுக்குன்னு சொல்லி கூட இருந்து ஏதாவது நல்லது செய்யணும். அது போக அந்த பிள்ளைய கையில் காசு இருக்கா இல்லையான்னு தெரியலை. அந்த 40வது நாள் விசேஷத்துக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ ஒரு நெய்ச்சோறோ, ஏன்னா அந்த இளையாங்குடி சாலை பரமக்குடி பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த 40வது நாள் விசேஷத்துக்கு பிரியாணியோ இல்லை ஏதோ குஸ்காவோ இல்லை நெய்ச்சோறோ ரெடி பண்ணி ஏதாவது கறிக்கூட்டு வச்சு சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த செலவை கூட முடிஞ்ச அளவுக்கு என்னால் ஏற்றுக்கிட்டு நடத்தி கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். என்னுடைய எண்ணம் நல்ல எண்ணம் தான். ஏன்னா நம்ம இருக்கும்போது 4 பேருக்கு நல்லது செஞ்சால் தான் நமக்கு 4 பேர் உதவுவாங்க. நாளைக்கு நம்மளுடைய மையத்தும் நல்லபடியாக போய் சேரும். கட்டை இந்த சொல்லுவாங்கல்ல, கட்டை வேகும்பாங்கல்ல, உங்கள் இதில் சொன்னால் அப்போ தாண்டா ஏதாவது நல்லது பண்ணுற, அப்போ தாண்டா அந்த கட்டையாவது வேகும், ஆத்மா சாந்தி அடையும்பாங்கல்ல. அந்த மாதிரி நான் என்னுடைய மறுமைக்கும் என்னுடைய இதுக்கும் என் கட்டை வேகணும்னா நான் ஏதாவது நல்லது பண்ணணும்னு நினைக்கிறேன். அதனால் 40 நாள் விசேஷத்துக்கு என் மாமா, எங்கள் தாய் மாமா ரொம்ப இப்போ இது வரைக்கும் அவரை நான் என் காரில் கூட்டு போனதே கிடையாது. எந்த ஒரு விசேஷத்துக்கும் நான் கலந்துக்கிட்டதும் கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் டச்சிலே இல்லாமல் இருக்கோம். இந்த வட்டம் போய் அவரை பார்த்து, அவரை, அவங்க வீட்டுக்காரம்மாவை, எங்கள் அத்தையை, அவங்க பிள்ளைகளை, என்னுடைய அத்தை மக மூத்த பொண்ணு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் அந்த ஃபங்க்ஷன் அதை போய் நின்று நடத்தி கொடுத்துட்டு பாவம் அந்த இறந்து போனவருடைய ஆத்மா சாந்தி அடைய வைக்கணுங்கிறது என்னோட எண்ணம். இதில் ஏதாவது தவறு இருக்கா சொல்லுங்கள். நியாயமான மனுஷன் நான். எனக்குள்ளே எவ்வளவோ நல்ல விஷயங்கள் புதஞ்சு கிடக்கு. நான் தான் அதை வந்து எதையுமே வந்து மனசாட்சியோடு நான் செய்யணும்னு நினச்சா எவ்வளவோ செய்யலாம். செய்யாமல் இப்படியே ஒரே இடத்துலையே இருந்துக்கிட்டு என்னுடைய உழைப்பையும் என்னுடைய நற்பெயரையும் கெடுத்துக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இனிமேலாவது நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லதை செஞ்சு நல்லதை புண்ணியத்தை தேடுவோம். இதுதான் என் விருப்பம். உங்களோட விருப்பமும் இதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எந்த தடை வந்தாலும் எல்லாத்தையும் தடையை நீக்கி நல்லபடியாக இதை கொண்டு போகிறதுக்கு நீங்கள் என் கூட நிற்பீங்கிற நம்பிக்கையோடு இந்த வீடியோ போட்டிருக்கேன். கமாண்டை வந்து யாரும் கழுவி ஊற்றிடாதீங்க தம்பிகளே, மாப்பிள்ளைகளே. நல்ல விஷயம் நடக்கிறதுக்காக நான் பேசிக்கிட்டு இருக்கேன், தப்பாக போடாதீங்க. ஏன்னா என்கரேஜ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நான் வந்து இன்னும் நிறைய நல்லது செய்வேன். ரைட்டா? நன்றி. 6 மணி லைவில் சந்திக்கலாம், இல்லைன்னா மத்தியானம் 2 மணி வீடியோவில் சந்திப்போம். நல்ல கமெண்டாக போட்டிங்கன்னா 2 மணி வீடியோ போடுவேன். இல்லாட்டினா அப்படியே முடிச்சுட்டு சாயங்காலம் 6 மணிக்கு டைரெக்டாக வர்றேன் லைவுக்கு. ஓகேவா? பாய்.